மாலா ஒரு சாதாரண கிராமத்து பெண். அவளுடைய உலகம் அவளுடைய இரண்டு பசங்க தான். மூத்தவன் ராஜு, இளையவள் ராணி. மாலாவுடைய கணவர் மணி பெயருக்கு தான் குடும்பத் தலைவர்.
மணி தினமும் வேலைக்கு போவான். கிடைக்கிற காச வீட்டுக்கு கொடுக்காம குடிச்சிட்டு வர்றது இதுதான் இவன் வழக்கம். அன்று முழுக்க பிள்ளைகள் சாப்பாடில்லாம சாப்பிடாம பசியோடு இருந்தாங்க. கணவன் வீட்டுக்குள்ள வரான். மனைவி மெதுவாக பயந்த குரலில்,
என்னங்க, பசங்க ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடல, ரொம்ப பசியா இருக்காங்க. காசு இருந்தா குடுங்க.
எப்ப பார்த்தாலும் காசு காசு. வீட்டுக்கு வந்தா நிம்மதியே இல்ல. தொல்லை பண்ற என்ன?
தொல்லையா? பசங்க பசியோட இருக்காங்க, நீங்க என்ன இப்படி பொறுப்பு இல்லாம குடிச்சிட்டு வரீங்க? காசு கொஞ்சம் கூட வீட்டுக்கு தரமாட்டீங்க. எத பத்தியும் யோசிக்கிறது இல்ல, கவலைப்படுறது கிடையாது. உங்க சந்தோஷம்தான் உங்களுக்கு முக்கியம். நீங்க குடிக்கிற காசை வீட்டுக்கு கொடுத்தாலே போதும், நம்ம கஷ்டம் இல்லாம இருக்கலாம்.
என்கிட்ட காசுலாம் இல்ல, தூரமா போ. என்ன கோபப்படுத்தாத. நான் குடிச்சா உனக்கு என்ன? நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன். நான் உழைக்கிறது எனக்காகத்தான்.
உங்களுக்காக தானா? உங்களுக்கு எதுக்கு மனைவி குழந்தைங்க எல்லாம்?
அடுத்த நொடியே ஒரே அடி, மறுபடியும் ஒரு அடி. மாலா கீழே விழுந்தாள். ராஜுவும் ராணியும் அழுதாங்க. அம்மா, அம்மா, எந்திரிங்கம்மா. குழந்தைகள் அழுது அழுது மாலாவை பிடித்து குலுக்கினாங்க. உடம்பு அசையவில்லை, கண்கள் திறக்கவில்லை. உடனே பிள்ளைகள் பயந்து போய் ராணி அப்பா கிட்ட போய்,
அப்பா, அம்மாவை எவ்வளோ எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்றாங்க.
உடனே மணி அருகே போய் பார்த்தான். உடம்பு குளிர்ந்து போயிருந்தது. அப்போதான் அவனுக்கு உண்மை புரிந்தது, அவள் இறந்து விட்டாள் என்று. ஒரே பயம், ஒரே பதட்டம். இங்கே இருந்தா போலீஸ்ல மாட்டிப்போம் என்று பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான். பக்கத்து வீட்ல இருக்கிற சுதா சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்தாள். மாலா இறந்து போயிருந்தாள். ராஜுவும் ராணியும் அழுதுட்டு இருந்தாங்க. உடனே சுதா போய் ஊர் மக்களிடம் கூறினாள். சிறு சிறு கூட்டமாக மக்கள் கூட ஆரம்பித்தார்கள். அந்த செய்தி கேட்டவுடன் ராஜுவின் மாமா அந்த இடத்துக்கு வந்தார். மாலா இறந்து கிடந்ததை பார்த்து மண்டியிட்டு உட்கார்ந்து அழுதார். ராஜுவையும் ராணியையும் பார்த்து,
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்
என்று ஆறுதல் சொன்னார். பின்பு மாலாவின் உடலை எடுத்துச் சென்று இறுதி சடங்கு செய்துவிட்டு ராஜுவையும் ராணியையும் அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு.
அமுதா, பசங்க இனி இங்க தான் இருப்பாங்க. இவங்கள கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடு.
சரிங்க.
அமுதா வெளியே நல்லவ மாதிரி, ஆனா கல்லு மனசு.
அமுதா ராஜுக்கும் ராணிக்கும் சாப்பாடு பரிமாறினா. பிள்ளைகளும் சாப்பாடு சாப்பிட்டாங்க.
இரவு தூங்குறப்போ ராஜுவும் ராணியும் தன் அம்மா தன்னோட இல்லாதத நினைச்சு வருத்தப்பட்டாங்க.
அப்படியே ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க.
மறுநாள் அமுதா மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றப்ப,
அமுதா, மார்க்கெட் போயிட்டு வரியா?
ஆமா, வீட்டுல எந்த காய்கறியும் இல்ல. அதனால தான் மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன்.
இனி அமுதா இது மாதிரி நம்மளோட உட்கார்ந்து பேசக்கூட மாட்டா. ரொம்ப பிஸி.
அமுதா, இனி ராஜுவும் ராணியும் உங்க வீட்ல தான் இருப்பாங்களா? உனக்கு நீ ரொம்ப வேலை அதிகம். வீட்ல 3 பேர் இருந்தே அமுதாவால வீட்டு செலவு சமாளிக்க முடியாது. இப்ப இன்னும் 2 பேரு எக்ஸ்ட்ரா. அமுதா எப்படிதான் சமாளிக்க போறாளோ தெரியல.
சரி அக்கா, மணி ஆகுது, நான் போறேன்.
அமுதா வீட்டுக்கு வந்ததும் யோசித்தாள்.
ராஜுவும் ராணியும் இங்கேயே இருந்துட்டா எனக்கு ரொம்ப கஷ்டம். வீட்டு வேலையும் அதிகமாகும், செலவும் அதிகமாகும். நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவள நல்லா வளர்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துட்டா செலவு நம்மளால சமாளிக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம எப்படியாவது இங்கிருந்து அனுப்பிடணும். அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
ராஜு, ராணி, சுதா 3 பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அமுதா ராஜு கிட்ட போய்,
ராஜு, போய் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்து. அப்புறம் பக்கத்திலே விறகு கொஞ்சம் இருக்கு, அதையும் உடைச்சிடு, சரியா?
சரிங்க அத்தை.
அமுதா பிறகு ராணியை அழைத்து,
ராணி, இப்படியே விளையாடிட்டு இருக்காத, போ, போய் பாத்திரத்தை கழுவு, பிறகு வீடு பெருக்கு.
சரிங்க அத்தை.
அம்மா, நீயே அந்த வேலை செய்யலாம்ல. ராணியும் நானும் விளையாடிட்டு இருக்கோம்.
இப்படியே விளையாடிட்டு இருந்தா வீட்டு வேலை யார் செய்யறது? நான் ஒரே ஆளா செய்ய முடியுமா? செய்யட்டும், நீ அமைதியா இரு.
ராணி எல்லா பாத்திரத்தையும் கழுவினாள். பிறகு வீடு பெருக்கினாள். ராணிக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல. அவ ரொம்ப டயர்டா இருந்தா. ராணி மனதுக்குள் நினைத்தாள்,
அம்மா கூட இருந்திருந்தா எனக்கு இவ்ளோ கஷ்டம் இருந்திருக்காது.
அன்னைக்கு நைட்டு ராஜுக்கும் ராணிக்கும் அமுதா கொஞ்சமா சாப்பாடு கொடுத்தா. அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பத்தவே இல்ல.
எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க. நான் மதியம் சாப்பிடல, அதனால எனக்கு ரொம்ப பசிக்குது.
சாப்பாடு இல்ல, இவ்ளோதான் இருக்கு. உங்களுக்கே எல்லா சாப்பாட்டையும் கொடுத்துட்டா மத்தவங்கெல்லாம் சாப்பிட தேவையில்லையா?
அமுதா சொன்னதைக் கேட்டு ராஜுவும் ராணியும் மிகவும் வருத்தப்பட்டார்கள்.
மறுநாள் அமுதா ராஜு கிட்ட போய்,
ராஜு, மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா.
சரிங்க அத்தை.
ராஜு காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டான்.
ராணி, துணி பக்கெட்ல ஊற வச்சிருக்க, அத போய் துவ.
அத்தை, எனக்கு துணி துவைக்க தெரியாது.
துணி துவைக்க தெரியாதா? போய் கத்துக்கோ. எனக்கு நீ எல்லா துணியும் சுத்தமா துவைச்சு காய போட்டிருக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் உனக்கு மதிய சாப்பாடு, புரியுதா?
ராணி மிகவும் வருத்தத்துடன் வேற வழி இல்லாம துணி துவச்சா. அமுதா தன் மகளுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறப்போ ராணி அமுதா கிட்ட போய் சொன்னாள்.
அத்த, எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிடவா?
இவ்ளோ சீக்கிரமாவா? அங்க பாத்திரம் நிறைய எடுத்து போட்டு வச்சிருக்க, அத போய் கழுவு, அப்புறமா சாப்பிடுவ.
அத்த, எனக்கு துணி துவைச்சு கை ரொம்ப வலிக்குது. நான் எப்படி பாத்திரம் கழுவ முடியும்?
உடனே அமுதாவுக்கு கோபம் வந்தது. ராணிய அடிச்சிடுறா.
அப்போ நான் வேலை சொன்னா நீ செய்ய மாட்டியா? உனக்கு இப்ப சாப்பாடு இல்ல.
ராணி அத்தை தன்னை அடிச்சத நினைச்சு அழுவுறா. அந்த நேரம் பார்த்து ராஜு வீட்டுக்கு வரான். தன்னோட தங்கச்சி அழுதுட்டு இருக்கிறத பார்த்து
ராணி, என்னாச்சு? எதுக்கு அழுகிற?
அண்ணா, அத்தை என்ன அடிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது.
எதுக்கு உன்னை அடிச்சாங்க?
அத்தை எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடவான்னு கேட்டா பாத்திரத்தை கழுவிட்டு வந்து சாப்பிடுன்னு அத்தை சொன்னாங்க. அண்ணா காலையில நிறைய துணி கொடுத்து துவைக்க சொன்னாங்க. எனக்கு துவைக்க தெரியாதுன்னு சொன்னேன். நீ துவைச்சாதான் உனக்கு சாப்பாடு தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் நிறைய துணி துவைச்சேன். எனக்கு கை ரொம்ப வலிச்சுது. அப்புறம் பாத்திரத்தை கழுவ சொன்னாங்க. எனக்கு கை ரொம்ப வலிக்குது. பாத்திரத்தை என்னால எப்படி கழுவ முடியும்? நான் பாத்திரத்தை கழுவாததுனால அத்தை என்ன அடிச்சிட்டாங்க. அண்ணா, எனக்கு இங்க இருக்க சுத்தமா பிடிக்கல. நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
சரி, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
அப்படின்னு சொல்லி இருவரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
அண்ணா, நம்ம அம்மா நம்ம கூட இருந்திருந்தா நமக்கு இந்த கஷ்டம் இருந்திருக்காதுல்ல. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு
என்று சொல்லி ராணி அழுதாள். ராஜுவும் தன் அம்மா தன்னோடு இல்லாததை நினைத்து வருத்தப்பட்டான். இருவரும் அழுதபடியே தூங்கிட்டாங்க. அந்த நேரம் வீட்டின் கதவிலிருந்து ஒரு திடீர் சவுண்டு கேட்கிறது. யாரோ கதவை தட்டுற மாதிரி. இருவரும் திடீரென எழுந்து பயத்துடன் சுற்றி பார்த்தாங்க.
அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த நேரத்துல யாருண்ணா கதவை தட்டுறது?
நீ பயப்படாத ராணி, நான் போய் பார்க்கறேன்.
ராஜு தைரியமாக கதவை திறக்கப் போனான். ராஜு அதிர்ச்சியுடன் இறந்து போன அவனுடைய அம்மா ஆன்மா அங்கே நிற்கின்றது. ராஜு பயப்படவில்லை.
அம்மா! ராணி, அம்மா வந்துட்டாங்க.
ராணியும் வெளியே வந்தா. அவளும் அவனுடைய அம்மா ஆன்மாவை பார்த்து பயப்படவில்லை. இருவரும் அவங்க அம்மாவை பார்த்து அழுதாங்க.
அழாதீங்க கண்ணுங்களா, உங்களுக்கு இனி நான் இருக்கேன். பசிக்குதா? இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட பண்ணி தரேன்.
வீட்ல இருந்த கொஞ்சம் அரிசி எடுத்து மாலா சமைக்கிறாள்.
ராஜு, ராணி, சாப்பிட வாங்க.
ராஜுவும் ராணியும் சாப்பாடு சாப்பிட்டாங்க. ராணி தன் அம்மாவை பார்த்து,
அம்மா, எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, எங்க கூடவே இருங்கம்மா.
சரி, நான் உங்க கூடவே இருக்கேன். சாப்பிடுங்க.
பிறகு ராஜுவும் ராணியும் மாலாவின் மடியில் படுத்து தூங்கினாங்க. அப்போ மாலா யோசித்தாள்.
நம்ம ரொம்ப நாள் நம்ம பசங்க கூட இருக்க முடியாது. நம்ம பசங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணணும்.
மறுநாள் காலையில் மாலா ராஜுவிடம் போய்,
ராஜு, இந்தா இந்த தங்க கம்பள்
என்று சொல்லி அந்த கம்பளை ராஜுவிடம் கொடுத்தாள்.
இந்த தங்க கம்பள நீ கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டு வா. அந்த காசை வைத்து சின்னதா ஒரு ஓட்டல் ஆரம்பி. நான் உனக்கு சமையல் செய்து தரேன். நீயும் நான் எப்படி சமைக்கிறேன்னு பார்த்து கத்துக்கோ.
சரிம்மா.
ராஜு அந்த கம்பளை எடுத்துக்கொண்டு கடைக்கு போனான். கொஞ்சமா பணம் கிடைத்தது. ராஜு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து மாலாவிடம் கொடுத்தான்.
ராஜு, இந்த பணத்தை வைச்சு ஒரு சின்னதா ஓட்டல் ஆரம்பி. அப்புறம் நான் சொல்ற காய்கறிய மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வா, சரியா?
ராஜு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்தான். மாலா அந்த காய்கறிகளை வைத்து அருமையான உணவை சமைத்தாள். ராஜு தன் அம்மா சமைத்ததை கவனித்தான். பிறகு அந்த சாப்பாட்டை கடைக்கு எடுத்துட்டு போனான். ஹோட்டலின் முதல் நாள். ராஜு மகிழ்ச்சியோடு தனது நாளை ஆரம்பித்தான். உணவு சாப்பிட இருவர் ராஜுவின் கடைக்கு வந்தார்கள். ராஜு அன்போடு அவர்களுக்கு உணவு பரிமாறினான். அவர்களும் உணவை சாப்பிட்டார்கள்.
ராஜு, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
ஒவ்வொருத்தரா கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. உணவை சாப்பிட்ட எல்லாரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கு முதல் நாள் வியாபாரம் நல்லபடியா போச்சு. ராஜு வீட்டுக்கு போனான்.
அம்மா, இன்னைக்கு ஓட்டல்ல சாப்பிட வந்த எல்லாரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
வியாபாரம் நல்லபடியா போச்சுமா. இந்தாங்கம்மா காசு.
மாலா மகிழ்ந்தாள்.
ராஜு, இந்த காசை நாளைக்கு சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோ.
சரிம்மா.
மறுநாள் காலையில் மாலா, ராஜு இருவரும் சேர்ந்து சமைத்தார்கள். ராணியும் அம்மாவுக்கும் அண்ணனுக்கு துணையாக உதவி பண்ணினாள். ராஜுவும் ராணியும் சமைத்த சாப்பாட கடைக்கு எடுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா போச்சு. மக்கள் கூட்டமும் அதிகமானது. ராணியும் ராஜுவும் மகிழ்ச்சியோடு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினார்கள். அதுல ஒருத்தர் ராஜுவை கூப்பிட்டு,
ராஜு, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி பண்ணு. கண்டிப்பா நீ ஒரு பெரிய ஆளா வருவ.
என்று பாராட்டினார். ராஜுவும் ராணியும் வீட்டுக்குப் போய் தன் அம்மாவிடம் சொன்னார்கள்.
அம்மா, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா போச்சு. கடைக்கு வர எல்லாரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுமா. இதுக்கு காரணம் நீதாம்மா.
இப்படியே ஒரு சில நாட்கள் போனது. ராஜுவின் ஓட்டலில் மக்கள் கூட்டம் நிரம்பியது. அதை பார்த்த மத்த ஓட்டல் கடைக்காரங்க பொறாமப்பட்டாங்க.
என்னடா இது, எல்லாரும் ராஜி உடைய கடைக்கே போறாங்க, நம்ம ஓட்டலுக்கு யாருமே வரமாட்றாங்க.
ராஜு ஹோட்டல் ஆரம்பிச்சதிலிருந்து நம்ம ஹோட்டலுக்கு யாரும் சாப்பிட வரமாட்றாங்க.
இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
என்ன பண்றது?
நாளைக்கு ராஜி சாப்பாட்ட ஹோட்டலுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே நான் யாருக்கும் தெரியாம அவனுடைய வீட்டுக்கு போய் சாப்பாடுல உப்பு போட்டுறேன். ஹோட்டலுக்கு சாப்பிட வர்ற எல்லாருமே சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லி ராஜீவ திட்டுவாங்க. பிறகு யாரும் அந்த ஹோட்டலுக்கு போக மாட்டாங்க.
சரி, நல்ல யோசனை பண்ணு.
மறுநாள் சோமு யாருக்கும் தெரியாமல் ராஜுவின் வீட்டுக்கு போனான். சமையலறையில் யாருமில்லை. சோமு சமைத்த சாப்பாட்டில் உப்பு அள்ளி கொட்டினான். பிறகு அங்கிருந்து மெதுவாக கிளம்பினான். இதை பார்த்த மாலா,
யார் இவன்? ஏன் சமையலறையிலிருந்து வரான்?
என்று மாலா யோசித்தாள். பிறகு மாலா சாப்பாட்டை ருசி பார்த்தாள். சாப்பாட்டில் சரியான உப்பு.
மாலாவுக்கு புரிந்துவிட்டது, இது ராஜுவுக்கு எதிராக நடக்கும் சதி என்று.
மாலா திரும்பவும் வேகமாக சமைத்தாள். ராஜு சமையலறைக்கு வந்தான்.
அம்மா, என்னாச்சு? மறுபடியும் ஏன் சமைக்கிறீங்க?
ராஜு, சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு அதிகமாயிருச்சு. இந்த சாப்பாட்டை நீ ஹோட்டலுக்கு எடுத்துட்டு போக முடியாது. அதனால தான் திரும்பவும் சமைக்கிறேன்.
சமைத்த சாப்பாட்டை ராஜுவும் ராணியும் ஓட்டலுக்கு எடுத்துட்டு போனாங்க.
வியாபாரம் நல்லபடியா போச்சு. மக்கள் கூட்டமும் அதிகமாக வந்தாங்க.
சோமு, சாப்பாட்டுல உப்பு நிறையா போட்டேன்னு சொன்னேன். அப்புறம் எப்படி சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு சொல்லி இத்தனை பேர் வந்து சாப்பிடுறாங்க? நீ சாப்பாட்டுல உப்பு போட்டியா இல்லையா?
நான் உப்பு நிறைய போட்டேன்.
என்ன போட்டியோ போ.
ஏதோ தப்பு நடந்திருக்கு.
சரி, நாளைக்கு நான் போய் எல்லா சாப்பாட்லயும் உப்பு மிளகாய் தூள் போட்டுட்டு வரேன்.
மறுநாள் கோபால் யாருக்கும் தெரியாமல் ராஜுவோடைய வீட்டுக்கு போனான். இத பார்த்த மாலாவுக்கு சரியான கோபம்.
என்னோட பையனையா தொந்தரவு படுத்துறீங்க? இரு, உன்னை ஒரு வழி பண்றேன்.
கோபால் முன்னாடி மாலா பேயாய் நின்றாள். பேய பார்த்த கோபாலுக்கு கை கால் நடுக்கம்.
ஐயோ, சரியா வந்து மாட்டிக்கிட்டோம் போல.
பேய் கோபாலை அடித்தது. கோபால் அங்கிருந்து ஒரே ஓட்டம். சோமுவும் கோபாலும் அன்னைக்கு ஓட்டல திறக்கல. ராஜுவுடைய கடை வழக்கம் போல் வியாபாரம் நல்லபடியா போச்சு. இத பார்த்த கோபாலுக்கும் சோமுக்கும் கோபம் அதிகமாக வந்தது.
இவனை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே.
ஒரே வழி, இவன நம்ம காலி பண்ணிடலாம்.
அது எப்படி முடியும்? அந்த வீட்ல தான் பேய் இருக்கே.
ஒரு ரவுடிய செட் பண்ணி ராஜுவ காலி பண்ணிடலாம்.
சரி வா, அந்த ரவுடியை இப்பவே போய் பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லி இருவரும் அங்கிருந்து கிளம்பினாங்க. மணியிடம் எல்லாத்தையும் சொல்லி மணிக்கு பணமும் கொடுத்தாங்க.
சரி, வாங்க போகலாம்.
மாலாவுக்கு தெரிந்துவிட்டது தன்னுடைய மகனுக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு. மாலாவுடைய நிழல் காற்றில் அந்த வீட்டையே சுற்றி கொண்டிருந்தது. அந்த மூவரும் ராஜுவுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அங்க வந்த பிறகுதான் மணிக்கு தெரிஞ்சது இது தன்னுடைய வீடு என்று. மணி அங்கேயே நின்றுவிட்டான். அந்த இருவரும் ராஜுவுடைய வீட்டை நோக்கி போனாங்க. பேய் அந்த இருவரையும் சுற்றி வளைத்தது.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம், என்னுடைய பையனையா தொல்லை பண்றீங்க? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
பேயின் ஆவேசத்தை பார்த்த கோபாலுக்கும் சோமுவுக்கும் ஒரே பயம், பதட்டம். எங்களை விட்டுடுங்க என்று கத்தினாங்க. கோபாலுக்கும் சோமுவுக்கும் சரியான அடி. அந்த சத்தத்தை கேட்டு ராஜு ராணியும் வெளியே வந்தாங்க. கோபாலும் சோமுவும் அங்கேயே மண்டியிட்டு,
எங்களை மன்னிச்சிடுங்க. இனி நாங்க ராஜுவ தொந்தரவு பண்ண மாட்டோம்.
இந்த ஒரு முறை எங்களை விட்டுடுங்க. இனி இந்த பக்கமே நாங்க வரமாட்டோம்
என்று சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. பிறகு பேய் மணியை நோக்கி பார்த்தது.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம்! அன்னைக்கு என்ன அடிச்சு கொன்ன, இன்னைக்கு காசுக்காக உன்னுடைய பிள்ளைகளையே கொல்ல வந்துட்ட. இனி இந்த உலகத்துல நீ வாழ தகுதியே இல்ல.
மாலா, என்ன மன்னிச்சிடு. இவங்க என்னோட பசங்களை தான் கொல்ல சொல்லுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு உன்னை கொன்னதுக்கு தான் நான் இவ்வளவு நாளா தலைமறைவா யாருக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கும் நம்ம பசங்களுக்கும் நான் பண்ண பாவத்துக்கு தான் நான் இப்போ தனியா கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிடு.
மணி கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டான்.
அம்மா அப்பாவை ஒண்ணும் பண்ணிடாதீங்கம்மா.
அம்மா, நீங்க தான் எங்க கூட இல்ல, அப்பாவாவது கடைசி வரைக்கும் எங்க கூட இருக்கட்டும்
என்று சொல்லி ராஜுவும் ராணியும் அழுதாங்க. மாலாவின் மனம் இறங்கியது.
மாலா, இனி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். பிள்ளைங்களை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். நீ பசங்களை பத்தி இனி கவலைப்படாத.
மணி திருந்திட்டான் என்று மாலா உணர்ந்தாள்.
பசங்களா, இப்ப நான் உங்களை விட்டுட்டு போறேன். என்னுடைய ஆன்மா எப்போதும் உங்க கூட தான் இருக்கும்.
மாலா அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டாள்.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்ஸ்கிரைப் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன்.